ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாலிருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி அரசியல் நாலேஜே எனக்கு கிடையாது. ஆனால் விசிகால சேர்ந்த உடனே தான் மக்களோட மக்களாக எப்படி போராடுறது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்தாங்க. அந்த பதவியிலிருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இதுக்காக விசிகா கட்சிக்கும் திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். இதை தாண்டி அம்பேத்கர் சொன்ன வழியில் நான் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன். அதனால் எனக்கான பாதையில் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். 6 மாத பணியிடை நீக்கம் ஆல்ரெடி விசிகா தரப்புலேருந்து ஆதவ் அர்ஜுனை பண்ணியிருந்தாங்க. இதற்கிடையில் நானே கட்சியிலிருந்து வெளியேற போகிறேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அறிவிப்பு வெளியானது கொஞ்சம் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் இவரோட அறிவிப்பில் கிளியராக ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எனக்கு விசிகா கற்றுக் கொடுத்த அரசியலை இனி நான் தொடர்ந்து பண்ணுவேன். அதாவது சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல், இந்த விஷயங்களை நான் என்றைக்குமே கைவிட மாட்டேன். இந்த விஷயத்தை விசிகா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இதுக்கு அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காரு. அதனால் இனி வரும் காலங்களில் ஆதவ் அர்ஜுனோட அரசியல் போக்கு விசிகா மாதிரி இருக்கான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.